இருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளியடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நாம் எல்லாருமே என்ன சிந்திக்கிறோம் அப்படின்னா, நம்ம அடிக்கடி நம்ம வந்து ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் இயேசுநாதர் வந்து வலது கன்னத்தில் அடித்தா இடது கன்னத்தை திருப்பி கொடுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இடது கன்னத்தை திருப்பி கொடுத்தாலும் அடிப்பாங்க. ஏன்னா இன்றைய சூழ்நிலை அப்படி இருக்கு இல்லையா? நாம் வந்து ஒருவர் நம்மளை அடிக்கிறதுக்கோ அல்லது நம்மளை தாழ்த்தி பேசுவதற்கோ தரம் தாழ்ந்து சொல்வதற்கோ வாய்ப்பு இல்லாத அளவிற்கு நாம் நம்மை வளர்த்து கொண்டால் நம்மை யாரும் தாக்குவதற்கோ அடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்காது. அதுதானே உண்மை. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இந்த உலகம் அருளையும் பொருளையும் யாருக்கு தருகிறது? ஒரு சாமியார் போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு, சாமியாராக வாழக்கூடியவர்களுக்கு, சாமியார்கள் போல வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் அந்த அருள் கிடைத்து விடுகிறதானா? நிச்சயமா இருக்காது. உண்மையான அன்பு எங்க இருக்கிறதோ அங்க அருள் இருக்கும். அப்ப உண்மையான அன்பு இல்லாமல் இருப்பவர்களுக்கு அருள் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. நிறைய நம்ம பார்க்கிறோம், சார் நான் எவ்வளவுதான் போனாலும் என்னை அடிச்சுட்டே இருக்காங்க சார். இது எவ்வளவு பெரிய வார்த்தையாக இருக்கும், எவ்வளவு வருத்தத்தையும் வலியையும் அவர்களுக்கு கொடுத்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப கொடுமையானது. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் அப்படி இருக்கிறது. நான் எவ்வளவு தாழ்ந்து போனாலும் என்னை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயம் நமக்கு சமத்துவமானதா, மகிழ்ச்சியை தரக்கூடியதானா? கண்டிப்பா யாருக்குமே மகிழ்ச்சியை தராது. என்னுடைய உறவே என்னை மதிக்கிறதில்ல, என்னை ரொம்ப காயப்படுத்துறாங்க, மற்றவர்களை விட எனக்கு அதிக அதிக காயப்படுத்தக்கூடிய விஷயத்தை செய்யக்கூடியவர்கள் நமது உறவாகவே இருக்கிறார்கள். நிறைய நண்பர்கள் சொல்றாங்க, ஜாதகம் பார்க்க வரக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே.
நாம் வறியவனாக இருக்கலாம், மனதளவில் நாம் நாம் மனதளவில் நம்ம பணக்காரன், பெரியவன், நல்லவன் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியலேன்னு அர்த்தம். ஒரு காலகட்டங்கள் என்பது எல்லாருக்குமே கஷ்டமான நிலையை தீர்மானிக்கிறது. அதுல மறுப்போ வெறுப்போ இல்லை. எல்லாருக்கும் பிரச்சனை காத்துட்டு இருக்கு. அண்ணன், தம்பி, சொந்தம், பந்தம், உறவு, இந்த உறவுகளுக்குள்ள எவ்வளவோ விரிசல்கள் இருக்கு. சொந்த பந்தத்தின் மீது ஒரு பாசமான நிலைப்பாடு இல்லை. இப்போ குழந்தைகளே அவர்கள் வளர்ந்த பிறகு பிறகு வசதியான பிறகு அப்பா அம்மாவை மதிக்கலேங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. கணவன் மனைவியை மதிக்கல, மனைவி கணவனை மதிக்கல. நான் எவ்வளவு தாழ்ந்து போனாலும் என்னை தரக்குறைவாக நடத்துகிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி, அடிச்சுட்டே இருந்தா நான் எப்படி சார் அப்படின்னு சொல்லக்கூடிய கணவன், எப்ப பார்த்தாலும் அவன் வந்து என்னை ஒரு கணவனாவே மதிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய கணவனும் நிறைய பேர் இருக்காங்க, பேசுறாங்க. சுற்றம் உறவுகள் மிகப்பெரிய தாக்குதலை செய்கிறது அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இதுல ரொம்ப ஒரு முக்கியமான இடத்தை நம்ம எடுக்கணும். கிருஷ்ண பரமாத்மா சொன்ன விஷயம் அது. அர்ச்சுனன் கேட்கிறான் கிருஷ்ண பரமாத்மா, என்னை விட நீங்கள் எப்பொழுதும் கர்ணனைத்தான் உயர்வாக சொல்கிறீர்கள் அப்படின்னு சொன்னார். அதற்கு கிருஷ்ண பரமாத்மா ஒரு விளக்கம் கொடுத்தார். என்ன விளக்கம் கொடுத்தார் அப்படின்னா, அவர் சொன்ன விஷயத்திலேயோ அவர் சொன்ன செயல்பாடுகள்லையோ மறுப்புகள் இல்லை.